முப்பத்தி எட்டு வருடமாய் வியாதியாய் இருந்த மனுஷன், தோல்வியே பார்த்து கொண்டிருந்த அந்த மனுஷன், ஆமென், தன்னுடைய முயற்சியை விடாமல் செஞ்சுட்டே இருந்தான். கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லைன்னாலும், தனக்கு போக முடியலைன்னாலும், தனக்கு முன்பாக வேறொருவன் இறங்கி விட்டு தனக்கு முன்னாடி அத்தனை வெற்றியை பார்க்கிறார். அவர் எல்லா எல்லா மனுஷனுடைய வெற்றியையும் பார்க்கிறார். ஆனா சோர்ந்து போகாம அதற்காக ஒரு நாள் கூட அவருடைய முயற்சியை விடவே இல்லை. முயற்சி எடுத்துட்டே இருக்கிறாரு, முயற்சி எடுத்துட்டே இருக்கிறாரு. திடீரென்று ஒரு நாள் கர்த்தரே என்ன பண்றாருன்னா, பன்னெண்டு பேர்ல அந்த மனுஷனை கர்த்தர் முன்பாக வைக்கிறார். வாலிப தம்பி தங்கச்சி, முயற்சி என்கிறது நமக்கு எது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களை வெற்றி அடைகிற பண்ணுகிற வரைக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையினால நீ சோர்ந்து போய் உட்காராத, இனி நான் முயற்சி எடுக்க மாட்டேன்னு தளர்ந்து போய் உட்காராத, என் தலையெழுத்து இவ்வளவுதான்னு நினைச்சிட்டு நீங்க உட்காராதீங்க. யாரோ ஒருத்தர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டுட்டு எனக்கும் வெற்றிக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க. நான் நம்புறேன், ஆண்டவர் பார்த்துட்டே இருக்காரு உங்களை, உங்க பிரயாசத்தை பார்த்துட்டே இருக்கிறாரு, உங்க வேகத்தை பார்த்துட்டே இருக்கிறாரு. அதைத்தான் நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கும் போது, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை மறிய மறுதலியாததினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை நல்ல கைகளை தட்டி, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் உன்னுடைய முயற்சியை நீ விடாததினால், உங்க முயற்சியை நீங்க விடாததினால், இதோ முந்தினவன் பேதுரு, முந்தினவன் பேதுரு, முந்தினவன் பேதுரு. ஹல்லேலூயா.